Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து chitra pournami வருது. இந்த சித்ரா பௌர்ணமியில நம்ம வீட்டுல இருந்து என்னெல்லாம் செய்யலாம், எப்படி வழிபாடுகள் பண்ணி நம்மளுடைய விதிகளை மாற்ற முடியும், நம்ம பாவ கணக்குகளை குறைக்க முடியும். சித்ரா பௌர்ணமியில் ரொம்ப விசேஷமானது கள்ளழகர் நம்மளுடைய ஆற்றில் இறங்குவது சித்ரா பௌர்ணமியில் தான் இறங்குறாரு. அதே மாதிரி மண்டூகன் இவருக்கு வந்து ஒரு முனிவருக்கு வந்து சாப விமோசனம் கொடுக்கிறாரு. அதே போல் chitra pournami வந்து சித்திரகுப்தர் பிறந்த ஒரு மாதமும் சொல்லி சித்ரா பௌர்ணமியை சொல்லுவாங்க. இப்ப நம்ம சித்திரகுப்தர் எப்படி பிறந்தாருன்னா, நம்மளுடைய பார்வதி தேவி வந்து ஒரு ஓவியம் வரையுதா, அந்த ஓவியத்தில் அந்த குழந்தை வந்து சித்திரகுப்தர் உருவாகுறாரு. அந்த குழந்தை வந்து காமதேனு வயிற்றில் வந்து விழுந்து அது வந்து குழந்தையாக நம்மளுக்கு வருது. அதுதான் நம்மளுடைய சித்திரகுப்தர் அப்படிங்கிறது. இந்த சித்ரா பௌர்ணமியில் சித்திரகுப்தர் வந்து என்னன்னா அதி புத்திசாலியாக எல்லா கணக்கு வழக்குகளையும் கரெக்டா பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்திசாலியான ஒரு குழந்தை அப்படிங்களா. ஏன்னா பார்வதி தேவியின் கையிலிருந்து பிறந்து கையால் வரைந்த அவள் எப்படி ஆசைப்பட்டு ஒரு குழந்தைய வரைஞ்சாலோ அதே அமைப்பில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அது அதிபுத்திசாலியான குழந்தையாக தானே இருக்கும். அந்த குழந்தை வந்து அதிபுத்திசாலி மட்டும் இல்லாமல் கணக்கு வழக்குகளை நேர் பார்ப்பதில் மிக சிறந்த வல்லவர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவர் வந்து யம தர்மனுக்கு நம்ம மனிதர்கள் செய்யும் பாவ கணக்கையும் புண்ணிய கணக்கையும் ஒப்படைக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு சித்திரகுப்தருக்கு உண்டு. அதனாலதான் இந்த சித்திரகுப்தர் பிறந்த அந்த நாளில் சித்திரகுப்தர் வழிபாடு பண்ணி நீங்க வந்து ஒரு கணக்கு வழக்கு தொடங்குனீங்கன்னா அந்த கணக்கு வழக்கு நன்றாக நடக்கும் அப்படிங்கிறது. வியாபாரத்தில் சில பேர் இந்த சித்ரா பௌர்ணமியில் கணக்கு வழக்கு தொடங்குதலும் வைத்திருப்பாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதனால இந்த chitra pournami வந்து நம்ம போன ஜென்மத்தில் உள்ள பாவ புண்ணிய கணக்குகள்லாம் சித்திரகுப்தர்கிட்ட இருக்குது. அதை சமச்சீர் பண்ணி நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் கொடுத்துட்டாருன்னா நம்மளுக்கு ஈஸியாக இந்த ஜென்மத்தின் பொழுது இந்த ஜென்மத்துடைய நம்ம கழிக்கலாம். அதனுடைய பாவ கணக்குகளை மன்னிப்பு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி வந்து சித்திரகுப்தருக்கு இருக்கிறதுனால இந்த சித்ரா பௌர்ணமியில் ஒற்றுமையோட வழிபாடுகள் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் ஏற்படும். முதல்ல காலை எந்திரிச்சு புனித நீராடுதல் அது முக்கியமானது. நல்ல உடைகள் உடுத்துவது அது மிக முக்கியமானது. இதெல்லாம் பண்ணிட்டு காலையில குளிச்சுட்டு நல்ல உடை உடுத்தி நம்ம சாமி ரூமை போய் கிளீன் பண்ணி நல்ல பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணணும். அதே போல் முதல் வந்து பூஜை வந்து பிள்ளையாருக்கு மஞ்ச பிள்ளையார் வழிபாடு எடுத்துக்கணும். ஏன்னா கணக்கு வழக்கு முதலில் துவங்கும் போது பிள்ளையார் சொல்லிதான் மிக முக்கியமானது. அதனால பிள்ளையார் மஞ்ச பிள்ளையார் பிடித்து அதுக்கு வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணிட்டு ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க, புது நோட்டு ஒண்ணு வாங்கிக்கோங்க. அதுல வந்து மத்திமத்தில் வந்து முதல் பக்கத்தில் மத்திமத்தில் ஓம் அங்கிற அந்த ஊங்கிறத போட்டு பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குதோ அந்த கோரிக்கையை அந்த நோட்ல எழுதணும். எழுதிட்டு ஒரு கோரிக்கை எழுதுனா போதும், ஒவ்வொரு வருடத்துக்கும் அது நடக்குதான்னு பார்க்கணும். ஒரு கோரிக்கை எழுதும் போது அந்த ஒரு கோரிக்கையை 7 தடவை எழுதலாம், இல்லாட்டா நம்மள 48 தடவை எழுதலாம், இல்லாட்டா 108 தடவை கோரிக்கையை எழுதணும். உங்களுடைய என்ன கோரிக்கை வேணுங்கிறதை ஒரே கோரிக்கையாக எடுத்து அதை ரிப்பீட்டடாக 7 தடவை எழுதலாம், இல்லாட்டா 108 தடவை எழுதுங்க, இல்லாட்டா 48 தடவை எழுதுங்க. இந்த மாதிரி நம்ம அந்த கோரிக்கையை எழுதும் போது உங்களுக்கு அதை எழுதிட்டு மனதார வேண்டி அதை எழுதிக்கிட்டே இருங்க. சித்திரகுப்தரை நினைச்சு ஏன் வேண்டி எழுதிட்டு அந்த நோட்டையும் அந்த பிள்ளையார்கிட்ட வச்சிருங்க. வச்சுட்டு இப்ப வந்து நீங்க வந்து எந்தெந்த பூக்கள், மல்லிப்பூ, செம்பருத்தி பூ, சம்பங்கி, இந்த மாதிரி பூக்கள் எடுத்துக்கோங்க. ஒரு விதமான ஒரே வகையான பூக்களை மட்டும் பயன்படுத்துங்க அர்ச்சனைக்கு. மல்லிகைப்பூ வச்சு ஒரு செல்வ நிலையை பத்தி எதுனா மல்லிகைப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. உயர் அதிகாரம், வேலையில் நல்ல முன்னேற்றம்னா செம்பருத்தி பூ வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. மங்கள விஷயங்கள் தோன்றதுக்கு நம்மளுக்கு சம்மங்கி அந்த மாதிரி பூக்களை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா சந்தோஷமும் நமக்கு நிலைச்சு நிக்கணும்னா பன்னீர் ரோஸை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி அந்த நோட்டுக்கும் பிள்ளையாருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நைவேத்தியங்கள் படைக்கணும். வெத்தலை பாக்கு தாம்பூலம் வைத்து நைவேத்தியம் வைத்து உங்களுக்கு என்ன சக்கரை பொங்கல் வைக்கலாம், என்ன இஷ்டப்படுதோ அந்த தாம்பூலத்துல வச்சு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். இந்த வந்து நம்ம கோயிலுக்கு போகாமல் இது செய்வது. அதுக்கப்புறம் கணக்கு வழக்குகளை எழுதுவதற்கு, அதாவது பிள்ளைகளுடைய இது வந்து அதிபுத்திசாலித்தனமான ஒரு இடம் இல்லையா, அதனால பிள்ளைகளுக்கு நோட் புக்கு, நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், இல்லாட்டா நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து குழந்தைங்களுக்கு நோட்டு பேனா அதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த தானம் கொடுக்கறது மிக சிறப்பாக இருக்கும். குழந்தைங்க கையில ஒரு சந்தோஷத்தை காமிக்கணும்னா அந்த பேனா நோட்டு ஒரு சும்மா ஒரு டாய்ஸ் ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுடைய மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு இன்னும் வாழ்த்துக்களாக மாறும். அதனால அதுவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அன்னைக்கு வந்து நல்லா தடபுடலான அறுசுவை உடைய உணவுகளை தயாரிக்கணும். அறுசுவை உணவு, அதை உப்பு காரம் புளிப்பு எல்லா துவப்பு எல்லாம் சேர்த்த உணவு தயாரித்தல், அதில் வடையும் முக்கிய பங்காக இருக்கும். வடை பாயாசத்துடன் அறுசுவை உணவு தயாரித்து மதிய உணவை திருப்தியாக சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஈவினிங் நேரம், அது மத்தியானம் நம்ம வந்து சித்திரகுப்த பிறந்த நாளுக்காக நம்ம வந்து அந்த தடபுடலான விருந்து சாப்பாடு. அதுக்கப்புறம் ஈவினிங் நேரம் நம்ம வந்து சித்ரா பௌர்ணமியை வரவேற்பதற்காக நம்ம ரெடி ஆகணும். அந்த எப்படி மாலை நேரத்தை ரெடி ஆகணும்னா முதல்ல விளக்கேத்திருங்க, ஒரு 4:30க்கு விளக்கேத்திருங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே மத்தியானம் சாப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் ஈவினிங் நேரம், அதாவது 4:30க்கு விளக்கேத்திட்டு நைவேத்தியம் பண்ண ஆரம்பிக்கணும். எதெல்லாம்னா அதாவது கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. எல்லா காய்கறியும் போட்டு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு அன்னச்சோறு, கூட்டாஞ்சோறு வைப்பாங்க. இல்லாட்டா கல்கந்து சாதம். இந்த ரெண்டு சாதமும் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு சாமிக்கு முன்னால வந்து படைச்சி கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சாதத்தெல்லாம் எடுத்து மொட்டை மாடிக்கு பௌர்ணமி நிலவில் அந்த எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு தண்ணி எல்லாமே எடுத்து வச்சிடணும். குடும்பத்தை எல்லாருமே மேல போகணும். ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல்ல வந்து நல்ல பெரிய வட்ட ஒரு தொட்டி மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த தொட்டியில் நிலாவின் ஒளி வந்து அந்த தொட்டியில விழணும். அந்த மாதிரி பார்த்துட்டு அது பக்கத்தில் உணவுகளை எல்லாம் வச்சிடணும். வச்சுட்டு நீங்க உங்க குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கிறது அந்த நில ஒளியுடன் நீங்க இருக்கணும். அது நில ஒளி வந்து எதுல அந்த நீரில் படுற மாதிரி இருக்கிற இடத்துல அந்த சந்தோஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் நிலவு வந்து அந்த தண்ணியில முதலில் நிலவை பார்க்கும்போது தண்ணியில வந்து நிலவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நில ஒளியை பார்த்து அப்புறம் உங்க கணவரையோ குழந்தைங்களையோ பார்க்கும்போது எல்லா வசீகரிக்கும் தன்மையும் அந்த வீட்டில் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். அதனால நில ஒளிய வந்து தண்ணீரில் பார்த்து அப்புறம் உங்க கணவரை பார்ப்பது, குழந்தைங்களை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்துடன் ஒற்றுமை வரும். இதோட மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த சித்ரா பௌர்ணமியில் உணவை வந்து உங்க கையால், அதாவது தாயின் கையால், தாயின் கையில் வந்து அமிர்தம் சுரக்கும். நீங்க பாத்தீங்கன்னா சாதாரணமா நீங்க சாப்பாடை சாப்பிடுங்க, அந்த டேஸ்ட் இருக்காது. ஆனா அம்மா ஊட்டி விட்டு, நீ ஊட்டி விடுமா நான் சாப்பிட்றேன்னா அந்த உணவில் வந்து அவ்வளவு டேஸ்ட் இருக்கும், அவ்வளவு உணவு வந்து அவ்வளவு ருசியா இருக்கும், அமிர்தமே கிடைத்தது போல் இருக்கும். ஏன்னா அம்மா கையில் அமிர்தம் சுரக்கும். தன் மகனுக்கும் மகளுக்கு ஊட்டும் போது அந்த அமிர்தத்துடன் அந்த உள்ளங்கையில் அமிர்த சுரப்பி வரும். அதோடன் சேர்ந்து அந்த உணவு வந்து அமிர்தமாக மாறும். அந்த உணவு வந்து உங்க உடல் ஆரோக்கியத்தை மேன்மைப்படும். அதனால அன்னைக்கு chitra pournami அன்னைக்கு தாயின் கையில் உள்ள அமிர்தம் அதிகமாக சுரக்குமா. அதனால அந்த தாய் வந்து எல்லாரும் வட்டமா உட்கார வச்சு எல்லாருக்குமே அந்த சாப்பாடை வந்து உருட்டி விடும் போது ரொம்ப குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம், மனம், திடம் எல்லாமே உருவாகும். அதனால குழந்தைங்களுக்கு உணவு ஊட்டி விடுதல் மிக சிறப்பாக நாளாகவும் அந்த chitra pournami உங்களுக்கு கொடுக்கும். அன்பு பாச பிணைப்புகள் அந்த சித்ரா பௌர்ணமியுடன் உணவு ஊட்டி விடும் போது ஏற்படும். அதனால இது வந்து இந்த இதுவும் அங்க பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு தெய்வ வழிபாடுலாம் முடிச்சுட்டு பௌர்ணமியை பார்த்து உங்க கோரிக்கைகளையும் வச்சுட்டு அப்புறம் கீழே வரணும். சாமி ரூமை பார்த்து கும்பிட்டுட்டு சாமி கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கையே நிறைவேற்றணும், குளிர வைக்கணும். குளிர வச்சு எல்லா குழந்தைங்க உங்க கணவர் எல்லாருக்கும் சுத்தி போட்டு வீட்டின் முன்னால கேட்டு பக்கத்துல வந்து அந்த சூடத்தை எரித்து தண்ணி ஊத்திடணும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான குடும்ப ஒற்றுமைக்கான chitra pournami. இந்த chitra pournami வந்து எக்காரணத்துக்கும் நழுவ விட்டுறாதீங்க. ஏன்னா உறவுகளின் பாலம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு நம்ம குடும்பங்களில். உறவுகள் இல்லைன்னா நம்ம பணம் காசு வச்சு ஒண்ணுமே ஆள முடியாது. உறவுகளோடு வாழும் போதுதான் நம்மளுடைய ஒற்றுமை மட்டும் இல்லாம மன சந்தோஷமும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஆனால் கஷ்டங்கள் கொடுத்தாலும் மனசில் வந்து ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய உறவுகள் நம்மளுக்கு தேவை. அந்த உறவுகளுடன் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு இந்த chitra pournami மிக அற்புதமான பலனை கொடுக்கும். அதனால அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமியுடைய ஆசையும் அருளும் கிடைக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.